எந்திரிச்சோன்னே அந்த பக்கம் பார்த்து காப்பாற்று.
அனைவருக்கும் வணக்கம்.
இது மட்டும் முடிஞ்சா விநாயகர் ஞாயிற்றுக்கிழமை மாதத்துல விளக்கு போட்டு ஞாயிற்றுக்கிழமை
இது பார்த்தீங்கன்னா ரசமணி கட்டுறோம். ரசமணி கட்டுறதை வந்து காரைக்கால்ல இருந்து கண்ணன் ஐயா இருக்கார், அவர் வந்து எனக்கு உபாசனையாக கொடுத்துருக்காருங்க.
விளக்கு நாற்பத்தெட்டு நாள் போடணும்.
அவருக்கு வந்து கோரக்கர் சித்தர் மூலமாக கிடைச்சிருக்கு.
நாற்பத்தெட்டு விடாம போடணும்.
இந்த ரசமணி கட்டுறது பார்த்தீங்கன்னா இது பல முறையில் செய்யணும்னு சொல்லியிருக்காரு.
அது போட முடியாத ஒரு காலகட்டம் இருந்ததுன்னா பிள்ளையார் கோயில் போட்டுருங்க.
எனக்கு ஒரு முறையை இப்போ கற்று கொடுத்துட்ருக்காருங்க.
மாதிரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு குலதெய்வம் குடும்ப முழுவதும் அந்த தடை ஏற்பட்டு பார்த்தீங்களா?
இந்த ரசமணி வந்து ஃபஸ்ட்டு சட்டை பிரிக்கணும், தோசை நிவர்த்தி பண்ணணும், அதை வந்து சுத்தி பண்ணணும்.
அந்த மண்ணால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் அந்த பிரச்சனைகள் போட்ட தண்ணி அது இருக்காது, போய் சேர்ந்து கோயில் உடம்பு போட்ட தண்ணிக்கு இல்லை, போயிடுச்சு.
தி திரவ நிலையில் இருக்கிற அந்த பாதரசம் திடநிலைக்கு மாற்றுறது. திடநிலைக்கு மாற்றுறதுனா சாதாரணமாக திடநிலைக்கு மாற்றிடலாம் கெமிக்கல் வச்சு.
அப்போ அந்த தண்ணியினுடைய வார்த்தை ஆகப்பட்டது உங்கள் குடும்பத்தை தாக்காம இருக்கிறதுக்கு இந்த விநாயகர் பண்ணோம்னா நீக்கி அதை மட்டும் பண்ணுங்க.
ஆனால் இதில் உள்ள முறைப்படி மஞ்சள், உப்பு, உப்பு சாறு உள்ள மூலிகைகள் இதெல்லாம் போட்டு அரைச்சி அதை வந்து சுத்தி பண்ணி தோசை நிவர்த்தி பண்ணும்போது எந்தெந்த மூலிகைகளை வந்து இதுக்கு வந்து சுருக்கு கொடுக்குறோம், புடம் போடுறோமோ அந்த மூலிகைகளுடைய பவர் இதுக்குள்ளே இருக்கும்.
இப்போ இன்னைக்கு யாகம் இருக்குது. சாயங்காலத்துக்கு யாகம் அப்படின்னா இந்த இந்த கலச காயெல்லாம் வாங்கிட்டு வாய்ப்பு இருந்தால் நாலு சரியா? விநாயகர்
பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வெளிப்படுத்தும். நெகட்டிவ் வைப்ரேஷன் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணி அந்த பக்கம் திருப்பிடும்.
அதான் நம்ம இப்ப நமக்கு குலதெய்வம் இல்லைனாவே நமக்கு
அந்த மாதிரியான ஒரு சில சக்தி வந்து இந்த பாதரசத்துக்கு இருக்குது, ரசமணிக்கு இருக்குது.
குலதெய்வம் இல்லைனாவே
இது வந்து பழங்காலத்தில் நம்முடைய மூதாதை சித்தர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போகரையா வந்து பழனிமலையில் செஞ்சு வச்சிருக்கிற முருகன் சிலை வந்து நவபாசானம்.
அது இருக்கும். பயன்படுத்தா இந்த பங்காளி பகையினால ஏவல் தெய்வம் கிடையாது.
அது வந்து நம்மளால செய்ய முடியாது. அதெல்லாம் சொல்லிக்கலாம், நவபாசானத்தில் செய்கிறேன் அதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிக்கலாம்.
பங்காளி பகையினால தெய்வம் வராமல் இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்து போட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு நடக்கும்.
நவபாசானத்தில் செய்ய முடியாது. ஆனால் இந்த மாதிரி ரசமணியில் வந்து நாம் செஞ்சு ஒரு கோயில்களிலோ ஆலயங்களிலோ அம்பாள்கிட்ட வைக்கும்போது அந்த தெய்வ ஆகர்ஷண மூலிகைகளில் சிவனார் வேம்பு, வெள்ளருக்கு, மகாவில்வம், மருளோமத்தை, அப்புறம் இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு சிவ அஞ்சு மூலிகை இருக்குது தெய்வ ஆகர்ஷண மூலிகைகள்.
அதை நம்ம முடிவெடுத்து வரணும் அப்படின்னு சொன்னா விநாயகர் பூஜை உங்க குலதெய்வத்தினுடைய பூஜையை பண்ணிட்டு வந்தீங்கன்னா வேற
அந்த மூலிகைகள் வந்து இதில் சுருக்கு கொடுத்து படம் போட்டு வைக்கும்போது அம்பாளுக்கு நம்ம வச்சிட்டோம்னா அந்த சக்தி வந்து ரேடியேஷன் பண்ணிகிட்டே இருக்கும். ஒருத்தர் போய் வணங்குறாங்கன்னா அந்த என்ன சொல்லி வணங்குறாங்களோ அந்த நிறைவே அது வந்து நிறைவேறும். அந்தளவுக்கு இந்த ரசமணியில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குதுங்கய்யா.
மஞ்சளை வந்து எலுமிச்சை பழம் வாங்கிட்டு மஞ்சள் வாங்கிட்டு வாங்க.
இதை வந்து எனக்கு உபாசனையாக கொடுத்த காரைக்கால் கண்ணனையா அவர்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன்.
எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை வந்து புரியல, ஒரு எலுமிச்சை பழம் வாங்க, வாங்கி அந்த பையனை உட்கார வச்சு அந்த தலையை பிடிச்சிட்டு கையை பிடிச்சி உடச்சி ரெண்டா பிடிச்சி தலையில ரெண்டு பேரும் காப்பு குளிக்கிறது.
கடைசி வரைக்கும் ரசமணின்னு நினைக்கும் போது அவரை வந்து நான் மனசில் நினச்சி தியானிப்பேன். அவரை தியானித்து ரசமணி நான் கட்டுவேங்கய்யா. எனக்கு அவர் அருளாசி கொடுப்பார், என்றைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேங்கய்யா.
அப்போ அவனுக்குள்ள நடக்கிற கட்டு உடையும், கட்டு உடையும் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்.
அதாவது ஐயா வந்து இப்போ ஐயா சொன்னாருங்கள்ல, காரைக்கால் ஐயா, சக்தியை இந்த ரசமணி ஈர்த்து சக்தி
இழுத்துக்குவோம்.
முப்பது நேரம் நடக்குது, யாகம் நடக்குது.
அதிகரிக்குதுன்னு சொல்ல வரீங்க.
ம்.
இவங்கெல்லாம் வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க.